அப்ப நான் என்ன சொல்றேன்டா, எங்களுடைய வடக்கே கிழக்கிலே என்ற பாஞ்சு படாரண்டு மக்கெடுத்து போடுவாங்க. அப்புறம் அது
அம்மா, நீங்கள் எல்லாம் ஒரே கிராமம் தானே? யாழ்ப்பாணம் வாதரவத்தைக்கு தான் வந்து நிற்கிறோம். ஹலோ, இங்கே வாங்க.
வெளிநாட்டில் இருக்கிற ஆக்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணும்னா பார்லிமெண்ட் இருந்தே பெரிய யோசனை இல்லை.
எவருமே வந்து பார்க்கல. நாங்கள்
ஒரு அம்மா ஒரு ஆள் வெள்ளத்தில் நிற்கிறா பாருங்க. ஐயா, என்ன வெளியிலேருந்து நோட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா? எத்தனை பேர் வந்த போனான்னு எழுதுறீங்களோ?
அம்மா உங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா தருவீங்களே என்னங்கிற சிறுவன் ஐயா போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர்கிட்ட. ஏன் தங்களுடைய பர்சனல் தேவைக்காண்டி.
உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் யாராச்சும் செய்யுங்க.
இப்பெல்லாம் ஒரே வெள்ளம் தான் வந்தாலும் ஒன்றும் செய்யாது.
இவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையா இருக்கட்டும்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களை எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில் வந்து சரியான மாதிரிக்கு மழை பெஞ்சு தற்போது வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இந்த டைமில் வந்து இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணம் வாதரவத்தைக்கு தான் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து ஒரு கள விஜயம், அதாவது வந்து வெள்ளங்கள் இடம்பெற்ற இடங்களை வந்து பார்வையிட்டு அதுக்கான தீர்வுகளை வந்து செய்கிறதுக்காக நேராக வந்திருக்கிறார். அந்த காணொலியை தான் இந்த காணொலி அமைய இருக்கிறது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க.
அங்கே அந்த குரூப்பில் போட போறீங்க. அப்படி ஒரு ஆள் எல்லாம் இருக்கக்கூடாது.
இப்போ பாருங்க, எல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கணும் பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு கிட்ட வரும் எல்லா இடம் சேர்த்தா படிகள் மட்டுமே.
ஓ கூடத்தான்.
போத்தொழிக்க அந்த அடிக்கணும். அந்த இடம் வந்து பார்த்தோன்னு தான் பார்ப்போம். அங்கால என்ன கிடக்கு? அங்கால அப்படி கல் மாதிரி கிடக்கு.
அது சும்மா இப்போ அது இந்த விலை போட்டு காட்டியிருக்கிறாங்க.
பாதை பாதையா போகிறதுக்கு பாதை.
ஓ இல்லை இல்லை, அது சும்மா விலை கட்டி கிடக்கு. இப்போ இந்த நீ எல்லாரும் மூடும் தானே.
ஆ விளையாட்டு. சரி சரி சரி.
அங்கே தோட்டத்துக்கு போகிறோண்டா எல்லாம் அங்கே இந்த பாதை எங்களுக்கு தெரியும். அங்கே தோட்டத்துக்கு போகிறோண்டா அங்கே போகணும்.
அங்கால தோட்டம் இருக்கு உங்களுக்கு, நீ வேலை இல்லை அப்படியே.
2 கிலோமீட்டர் கிட்ட நடந்தா போகணும்.
ஹலோ, இங்கே வாங்க வாங்க வாங்க. உள்ளே இருக்கணும் என்ன? பாம்போல் வரும் இல்லை? ம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்ட?
இப்ப சாப்பிட்டு.
என்ன சாப்பிட்ட நீங்கள்? சோறு பானோ? சோறோ பானை. சரி, ஓகே, கவனமாக இருக்கணும். பாய். இப்படி சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து இங்கே இருக்கணும். உண்மையில பார்க்க கவலையாக தான் இருக்குது. அம்மா, நீங்கள் எல்லாம் ஒரே கிராமம் தானே? இது வாதரவத்தையா இல்லை என்ன என்ன இடம் இது?
பிரிவு தான்.
வேறு இது ஒரு பிரிவு என்ன?
ஓ,
ஓ, இதுக்கு வந்து எத்தனை குடும்பம்னு சொன்ன?
59 குடும்பம் போல.
59 60 குடும்பத்துக்கிட்டே இருக்குது.
ஓ,
ம். இப்போ இந்த எல்லாரும் வந்து அந்த ஒரே பாதையை தான் பாவிக்கிறேன் நீங்கள் அப்படியே?
ஒரே பாதை தான். அது பார்த்தீங்களா சரியான தண்ணி இந்த பாதையால்.
ம். ஓ, இப்போ இது வந்து இன்றைக்கு நேற்றில் தானே அந்த பாதையில் வெள்ளம் பாடுறது, காலங்காலமாக வருது தானே. அப்போ நீங்கள் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது பிரதேச சபை உறுப்பினரையோ நீங்கள் தெரிவு செய்றீங்களா அந்த ஏரியாவிலேருந்து? அவை வந்து உங்களை எலெக்ஷன் டைமில் வந்து கேட்க கேட்க நீங்கள் எப்படியான பிரச்சனைகளை சொல்கிற இல்லையா?
சொல்றேன் நான்.
ஓ, அப்போ என்ன சொல்கிற அவ?
இப்ப செய்ததெல்லாம் மட்டும் சொல்லுவீனோம்.
ஓ, அப்போ அடுத்த முறை இப்போ உங்களுக்கு முதல் தடவை சொல்லி செய்து தராமல் அடுத்த தடவை எலெக்ஷனுக்கு கேட்டு வரைக்க நீங்கள் சொல்லலாம் தானே? நீங்கள் போன முறை இப்படி செஞ்ச நீங்கள் இப்போ உங்களுக்கு போடலான்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று செய்யலாமே. ஆ ஆ
சொல்றேன் நாங்கள் அதையும் செய்வ மட்டும் சொல்லுவீனோம். அப்புறம் அதை ஒன்றும் நடைமுறைப்படுத்துறதில்லை. அதை பற்றி அந்தந்த நேரத்துல மட்டும் விரும்பினோம், இது ஒன்றும் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ. அப்போ என்ன சாப்பாடுக்கெல்லாம் என்ன செய்றீங்க அந்த மழை நேரம்?
கொண்டு வந்து அறவே பான் தெரியும்.
ம்
இந்த சமைத்த உணவுகள் கொண்டு வந்து தெரியும்.
ம் ம். ஸ்கூல் பிள்ளை எல்லாமே இருக்கா இங்கே கணக்கு பேர்?
ஓ, ஸ்கூல் ஓயலும் படிக்க போறவே ஓயல் மட்டும் அங்கே இருக்கு, இங்கேருந்து போறவே ஓயல் மட்டும்.
ம் ம். ஆனால் இன்றைக்கு சாப்பாடு வந்து யார் கொடுக்குறது?
இந்த கட்சிவேலி பெருசு, அச்சுவேலி பெருசு சார்.
ஆ ஆ.
அவர் சாமான் தர நாங்கள் சமைச்சு மக்களுக்கு பங்களிக்கிறோம்.
ம். சரி சரியா. என்ன மாதிரி வெள்ளங்கள் வந்தது பிறகு எப்படி இருக்குது இந்த ஏரியா?
இந்த ஏரியா இப்போ போன வரைக்கும் கொஞ்சம் வெள்ளம் குறைவு, இந்த வரைக்கும் கொஞ்சம் வெள்ளம் கூட.
ஆ, கூட.
அதால் கொஞ்சம் மக்கள் கடுமையாக
ம். ஒரு பாதை தான் கிடக்கும் அங்கால போகிறதுக்கு.
எங்களுக்கு ஒரு வழி பாதை இந்த மழை நேரம்.
ம்
மற்ற மழை இல்லாத காலத்தில் ஒழுங்கா தண்ணிகள் ஒன்றும் இல்லாத போகலாம்.
ம் ம் ம். அப்போ என்னென்னு போய் வாரீங்கள் இந்த வெள்ளங்களுக்கால?
இதுதான் வெள்ளத்துக்கால போகிறது கஷ்டம்தான், போகிறதான்.
ம். இப்போ சாப்பாடுகள் வந்து உங்களுக்கு வாரதோ?
இதுகளுக்கெல்லாம் சாப்பாடுகள் இப்போ இதால் இந்த நிறுவனங்களெல்லாம் கொஞ்சம் கொடுக்குற வரைக்கும் பரவாயில்லை.
ம், வருது தானே? ம்.
அவருக்கு போடையில் தான் வேண்டாலும் அவர் தான் இங்கே வந்திருக்கிறார் இப்போ பார்க்குறதுக்கு.
ஆ ஆ.
வேறு எவருமே இங்கே வந்து பார்க்கல.
ம்
வேறு சும்மா கதைச்சு அப்படி இப்படி கேட்டது உதவி செய்தவர் தான் நேராக வந்து இப்போ பார்த்ததுன்னு சொன்னால் அவர் தான் ஒரு ஆள் வந்திருக்கிறார்.
ம்.
இந்த இதுக்கு சந்தோஷம் என்னென்னு சொன்னால் அவர் வந்து நேரடியாக இதை பார்த்தது எங்களை இந்த மக்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சந்தோஷமே வந்தது. ம்
என்னென்னு சொன்னால் எவருமே வந்து பார்க்கல.
ம் ம்
நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தான் நாங்கள் எல்லாரும் அந்த காலம் கூட நாங்கள் எங்களை அப்பா அம்மா காலத்து அந்த காலத்தில் இருந்தே போட்டு கொண்டு வரோம்.
ம் ம் ம்
இப்போ இருமல் காலத்தில் ஒரு இப்படியான ஒரு மாற்றங்களை செய்தால் நாங்கள் அதுக்காக தக்க இதுகளை நாங்களும் மாறணுமன்றதை உங்களுக்கு சொல்கிறோம்.
ம் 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 ம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா ஒரு ஆள் வெள்ளத்தில் நிற்கிறா பாருங்க. அம்மா வணக்கம். இது உங்களோட வீடு?
ஓ, இது என்ன?
ம், உள்ளே போங்க பாம், கவனம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா இருக்கிற வீட்டை பாருங்க. நீங்கள் தனியாவாம்மா இருக்கிறீங்க?
ஓ, மகளாக்கள் அவைகள் அங்கே ஆதரவு நான் இதில் வந்துருக்கிறேன்.
ம் ம் என்னட்டு தண்ணியாக இருக்கிறீங்க இப்படி இந்த வெளியில எல்லாம் தண்ணியாக இருக்குது?
ஓ, சும்மா அக்கம் பக்கம் அயல்கள் சும்மா ஒரு உதவி மாதிரி கூப்பிட்ட உரலுக்கு ஒரு ஆபத்தண்டா பாப்பினம் வேறு வேறு உதவி தனியாக தான் இல்லை.
ம் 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 இரவையில் படுக்கிறதெல்லாம் தனியாவா? பயம் இல்லையா?
நான் பயம் இல்லை என்றால் கிட்ட கிட்ட வீடுகள் தானே, இந்த உறவுகள் இருக்கணும், சொந்தங்கள் உறவுகள்.
ம் ம்
அப்போ கொஞ்சம் பெரிய பாடு தான் கஷ்டம். மனுஷனும் மாமி சுட்டு செத்ததானே எங்கண்ட மனுஷனும் மாமி சுட்டு செத்து ரெண்டு பிள்ளைகள் இருந்தவ.
ம் ஆ ம்
அந்த ரெண்டு பிள்ளைகளும் கல்யாணம் முடித்து அங்காலும் இங்காலுமா இருக்கினம்.
ம்
கொஞ்சம் பெரிய ஆதாரமான நிலைமையில இல்லை.
ம் சாப்பாட்டுக்கு என்ன செய்கிற நீங்கள்?
சாப்பாட்டுக்கு இந்த QR நலம்புரி, அந்த நலம்புரி காசு போட்டதை அதை சும்மா எடுத்து போதாதுதான் எனக்கு.
ஆ ஓ ம்
அதையும் எடுத்து மேலதிகமாக இதேன் அப்படி இப்படி காணாமல் வருது.
ம்
தண்ணி காசுகள் கூட, கரண்ட் காசுகள்.
ம்
அப்போ சாப்பாடு எங்கம்மா வேண்டணும் மாதத்தில் ரெண்டு.
ம்
அப்போ துப்புரவா போதாதான். அதை யாருக்கு சொல்கிறது?
ம் ம்
கஷ்டம்தான் நிலைமை. ஒரு தரம் இல்லை. சின்ன வயசுலேயே குறைஞ்ச வயசுலேயே
இந்த வெள்ளங்களுக்கு பாம்புகள் ஒன்றும் பெறாதே வீட்டுக்கு?
வராதண்டு இல்லை, ஏதோ கடவுள் சித்தம்தான் இருக்கிறது.
ம் ம்
ஆண்டவன் மண்ணெண்ணையை சும்மா தெளிக்கிறது. வீடுகள் கொஞ்சம் இப்படித்தான் இருக்குது. என்ன அதை மேற்கொண்டு அதை செய்ய நான் இப்போதான் வீடை தந்த பாண்டில் எடுத்து சாப்பிட்டது.
மத்தியானம் என்ன சாப்பிட்ட நீங்கள்? யார் அந்த பான்
இது எல்லாரும் என்ன
கொண்டு தாராவே இல்லாட்டி நீங்கள் வேண்ட நீங்கள் கேட்குறேன்.
நான் வேண்டியில் தந்தவ
ஆ, வேறு யாருக்கும் கொண்டு தெரியும் உங்களோட கிராமத்துக்கு என்ன?
யாரோ குணம் தந்தவைகள்.
ம் ம்
அப்பதால கஷ்டம்தானே. ஏற்கனவே பாதிக்கப்பட்ட ஆக்கள்லாம் ஆமியால் பாதிக்கப்பட்டு செயல்களால் தப்பி பிழைச்சார ஊரில் இருக்கிறோம்.
ம் ஐயா, என்ன வெளியிலேருந்து நோட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா? எத்தனை பேர் வந்த போனான்னு எழுதுறீங்களோ?
சாப்பாடு சாமான் தந்தது போனதில் நம்ம இருக்கிறோம்.
ஆ, அப்போ எத்தனை பேர் வந்துட்டீங்க?
ஆமாம், இப்போ ஒரு 10 பேர்.
ஆ, இது என்ன எழுதுறது? இது என்னது? ஆ, எத்தனை பேர் கண்டு சாப்பாடு எழுதுறீங்களா என்ன?
ஓ,
ஆ, இப்போ எத்தனை பேர் கொண்டு தந்துட்டீங்க சாப்பாடு?
ஒரு 10 பேருக்கிட்ட வந்துட்டு.
10 பேருக்கிட்ட. அப்போ
இங்கே ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது. அது இயங்குற இல்லை. என்னென்னு சொன்னால் சரியான டீச்சர்ஸுக்கான சம்பளங்கள் அந்த பிரச்சனையால் இயங்குற இல்லை.
ம்
நாங்கள் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டு யாருமே வந்து இங்கே செய்யலை. இப்போ நாங்கள் இங்கே இருந்து 3 கிலோமீட்டர் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அங்கால கொண்டு போக வேண்டியதாக இருக்குது.
ம்
நிறைய தூரம் இங்கே கஷ்டப்பட்ட பிள்ளைகள் இங்கே இருந்து ஸ்கூலுக்கு இந்த மழை இதுக்குள்ளால நடந்து போகிறது.
ம்
என்ன ஹெல்ப்பும் இல்லை. யாரும் வந்து இப்படி வந்து சொல்கிறது செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி யாரும் செய்கிறதில்ல.
ம்
உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் யாராச்சும் செய்யுங்க.
ம்
அப்படி கன பேர் இப்படி இப்படி பானுகள் சாப்பாடெல்லாம் மாறுறது வந்து வந்து சாயங்காலம் சாப்பிட்றோம்.
ம் ம்
தண்ணிகளை இன்னும் 2 நாளைக்கு கண்டா வீட்டுக்கு மேலே வந்து ஒன்றும் செய்கிறாங்க. அவ்வளோ கஷ்டமே மாடு ஆடு கட்டுறதே கஷ்டப்பட்டு தான் தண்ணி ரெண்டு மேய்ச்சல் இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் மேய்க்கிறோம்.
ம் ம்
இப்போ அங்கே போகணும். நான் ரெண்டு மாடு ரெண்டு ஒரு மாடான்னு வச்சு வளர்க்குறது.
ம் மற்றதம்மா இதெல்லாம் வந்து வயல் நிலங்கள் இஞ்சால இருக்கிறது.
இது வயல் என்று வயலாக இருந்தால் தரைகள் இப்போ எல்லாம் இப்போ முந்தி இருந்ததா அந்த காலத்தில் இருந்துருக்கு.
ம் ம் ம்
மங்கட காலம் இல்லாத காலத்தில் வயல் இருந்திருக்குது. அந்த வயல் இப்போ தண்ணியாக வந்தது. இப்போ இதில் ஒன்றும் செய்யல வெள்ளம் தானே.
ம்
அந்த காலத்தில் ஆட்கள் வெள்ளம் செய்திருக்கலாம், எங்களுக்கு தெரியாது.
ம்
அப்போ இப்போ எல்லாம் ஒரே வெள்ளம் தான் வந்தாலும் ஒன்றும் செய்யாது. இதெல்லாம் தண்ணி நெல் வைக்கிறவ இந்த தரைகளுக்கு இப்போ தண்ணி நிற்க விதைக்கிறது.
ம்.
என்பிபிக்கு தானே அவையோட சம்பளம் வந்து அவையோட நிதியத்துக்கு போய் ஏதோ ஒரு போர்ஷன் தான் கொடுப்படும். அவட எங்களுக்கு ஒரு நிதி ஒரு சதம் ஒதுக்கும். நீங்கள் சொன்ன மாட்டீங்க. அப்போ அண்டு 25, 26, 27, 26ஆம் தேதி நான் ஃபேஸ்புக் போஸ்ட்னு போனால் பாருங்க, அம்பார் அண்ணா அவரால் எழும்பி குழம்பிட்டார். அங்கே மழை பெஞ்சு சனமெல்லாம் நீங்கள் சரியாக கஷ்டப்படுது, இங்கே எங்களுக்கு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க, நாங்கள் போயிட்டு வேலையை பார்த்துட்டு வர மாட்டோம். அப்போ 27 மாவீர தினம் பாராளுமன்றத்தில் செக்ரட்டரியாக இருந்தவா பேர் சொல்லல, அவ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அது மாற்றே இல்லாதுன்னு சொல்லி. அப்போ நான் திருப்பியும் குழம்பினான், இது வந்து நாங்கள் பாராளுமன்றம், நான் அடுத்த கருத்தே நான் மக்கெடுத்து இது பாராளுமன்றம் இருக்குது மக்களுக்காண்டி ஒழிய பாராளுமன்றத்தில் வந்து சாப்பிட்டு ப்ரோக்ராம் செய்யறதுக்கு நான் இங்கே வரையில. இந்த அடுத்த 27ஆம் தேதியை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டல. ஆனால் அந்த நேரம் என்பிபியில இருந்து லீடர் ஆஃப் the ஹவுஸ்ன்னு சொல்றது அந்த அண்ணாண்டே சொல்லி அவர் சோழர்னு சொல்லிடணும், அவரே உடனே மைக்க வேண்டி எனக்கு எங்களுக்கு அது விளங்குது, நீங்கள் போங்க, எங்களை போங்க, போகிறண்டா போங்க, உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராம் 27ஆம் தேதி ப்ரோக்ராமை ஸ்பெஷலாக வைக்கிறேன், ரெண்டு பேருக்கு தனியாக ஒரு பாராளுமன்ற முழு வேலையும் வைக்க மாட்டேனோம். அப்போ அது நடக்கிற காரியம் இல்லை. மற்றது நாங்கள் அப்போ புது மெம்பர்ஸ், அப்போ எங்களுக்கு ஒன்று உதாரணத்துக்கு ஒரு ப்ரைவேட் பில் என்று சொல்கிறது, அதாவது இப்போ இந்த இவ்வளோ பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் காய்க்க போகிறோன்னு வைங்க, அதுக்கு ஒழுங்கு முறைகள் இருக்குது, எப்படி எப்படி செய்யணும் என்ன. அப்போ அதில் ஒன்றும் தெரியாமல் அந்த 3 நாள் நான் இங்கே நின்றுட்டு அதுக்கு பிறகு அங்கே போய் ஒன்றும் வைக்கல. அது ஆனால் இப்போ சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்பிபியில் செலக்ட் ஆகின கணவர் இங்கே வந்து நின்றுப்பினோம், அவ பில் போடவே மாட்டோம் சாகும் பிறகு. முன்னாடி அவன் இந்த பில்லை 159 பேருக்கும் ஒரு ஆள் தான் போடும். இப்போ ஜனாதிபதி மட்டும்தான் போடுவார், அவை வாயே திறக்க மாட்டோம். அப்போ நாங்கள் எதிர்கட்சியில் இருக்க போறார்கள், எதிர்கட்சியில் இருக்க போறதும் இல்லை, நான் என்பிபி சப்போர்ட் தான், பட் அவர் செய்கிற நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த பக்கம் தான் இருக்கணும், ஆளுங்கட்சி இல்லை தானே. அப்போ இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு மக்களோட பிரச்சனையும் பிரைவேட் பில்லுகளில் அல்லது வந்து மோஷன்ஸுகள் அல்லது வந்து இது போடைகள், அப்போ அந்த ஒழுங்குமுறை எல்லாத்தையும் படிக்கணும் ராசா, எப்படி இதெல்லாம் போகிறோம். அப்போ அது அந்த 3 நாளை நான் இங்கே நிற்கலன்னு சொல்லி யாருக்கும் கோவிச்சவேன். அடுத்தது 28, எனக்கு 26 27 2 நாளும் பாராளுமன்றத்துக்கு போனபடியாக கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் பிணை. அப்போ 28 போய் இப்படி 9 மணிலேருந்து பின்ன 3 மணி கேன்சல் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் மன்னாருக்கு வந்து ராசா அடுத்த நாள் இங்கே வரேன். எங்களுக்கு ஒரு இதுவும் என்ன ஒதுக்கப்படையில ஒரு ஒரு ரூபா காசும் ஒதுக்கு. இப்போ 2 காலெல்லாம் வந்திருக்கிறேன் நான், ஒரு ரூபா காசும் ஒதுக்கப்படையில, ஒதுக்கப்படுமோன்றதும் கேள்விக்குறி.
இப்போ ஒரு இயற்கையானதான் நடக்குது. மக்களுக்கான நிவாரணத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக உங்களால் செய்ய முடியாத நிலை இருக்கா?
அப்படி ஒரு சதமே ஒரு ஒரு இதுவும் இல்லையே ராசா. இப்போ கூட இப்போ பாரு, நான் ஒரு போஸ்ட்டும் போடல, நான் எனக்கு இந்த சாப்பாடு செய்து கொடுக்க போகிறோம் காசு நான் அப்படி போடல. இப்போ சிலவங்க போட்டு கொண்டு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நான் போடலைன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணுமெண்டா பார்லிமெண்ட் இருந்தே பெரிய யோசனை இல்லை. அப்போ அதுகளை சிங்களாக்களுக்கும் தெரியாதது.
இவன் என்பிபியில் இருக்கிறார்களே சரியாக கவலைப்படிக்காம இப்படி இப்படி நடந்து கொண்டிருக்கே அரசாங்கம். அரசாங்கத்திட்ட கொடுக்குறதுக்கு காசும் இல்லை. அதான் உண்மை.
இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற நிலவரங்கள்லாம் எடுத்து சொன்னால் நிதி பிறகு தாமதமாக வர கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது நான் நினைக்கிறது அதுவும் சான்ஸ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி பிரைவேட் பில் அப்போ நீங்கள் கேட்டீங்க இப்போ எடுத்து சொல்கிறதுக்கு பிரைவேட் பில் எப்படின்னு இப்போ எனக்கு தெரியும்.
ஓ ஓ
அப்போ அதே மாதிரி என்னோட லோயஸ்ட் வேணும் இப்படி எழுதுறேன். சும்மா விளையாட்டு இல்லை.
ம்
பாராளுமன்றத்தில் போய் ஒரு பிரைவேட் பில் போகிறன்றது ஒரு விளையாட்டு இல்லையா? அப்போ அதில் 4 வசனம் பிசைனாலே கட்சியெல்லாம் குத்திக்குள்ளாரி அந்த பில்லை இல்லாமல் பண்ணிடுவாங்க.
ம். அப்போ இதெல்லாம் தெரியாமல் தான் மக்கள் உங்கள் மீது கடும் விமர்சனங்களை வச்சு வராங்க.
எனக்கு அது கவலையாக இருந்து நான் ஃபேஸ்புக்லையும் போட்டு பார்த்தேன்.
ம்
நான் இரவே இரவா வந்து இரவு மதவாச்சியில் படுத்து காருக்குள்ளே படுத்திருந்தேன். அதே ஷர்ட் அனுப்ப ரெண்டு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்த நான் மன்றம் நீதிமன்றத்துக்கு ஒரு தேத்தனை கடையில் போய் மூத்த கழுவி போட்டு அப்படியே தான் நீதிமன்றத்துக்கு போனேன்.
ம்
அதுவும் வேறு லேட்டாக போச்சுது. என்னடா எங்கள் நாக்களுக்கு அதை விளங்குறீங்களே, ஏதோ எழுதுறாக்கள் எழுதி கொண்டிருக்கணும். நமக்கு என்ன செய்கிறேன், நான் ஒன்றும் செய்யல.
இன்றைக்கும் டாக்டர் நீங்கள் chavacheriயில் நாங்கள் கேட்கல, அங்கே இருக்கிற மக்களும் சில சொல்லியிருந்த 3 நாளாக வந்து அங்கே போனீங்க.
அதைத்தான் இந்த ஓ அந்த 25 26 27 பாராளுமன்றம் அது இந்த புது எம்பஸ்.
இதுதான் வந்து மக்களுடைய ஒரு பேசு பொருளாக இருக்குது.
இப்போ என்பிபியில் 1 பேருக்கு அது பிரச்சனை, 1-2 பேருக்கு பிரச்சனை. ஏன்னா வாழ்க்கையில் என்பிபியில் இருக்கிறார்களுக்கு அது வாழ்க்கையில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வேலை செய்ய போகிறதே இல்லை. அதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒன்றை சொல்லும், அதை அப்படியே செய்து கொண்டு இப்போ நம்ம அரசாங்கத்தினா கைக்கூலியில் தானே. இப்போ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் மக்களோட பிரதிநிதியாக தான் நாங்கள் நிற்க போகிறோம். இப்போ இந்த பிரச்சனையை இப்போ என்பிபியில் இருக்கிற ஒரு ஆள் வந்து கதைப்பாராண்டா கேள்விக்குறி, கதைச்சாலும் அவைக்கு அடி விழும் அங்கே வந்து ஏன் போய் கதைச்சு நீ எங்களோட கவர்மெண்ட்டை பற்றியே நீங்கள் கதைக்கிறேன், நம்ம கதைக்க போகிறது இல்லை. இன்னொரு விஷயத்தையும் வடிவாக சொல்கிறேன். 3 என்பிபி அனுப்பியிருக்கு நம்மளோட யாழ்ப்பாணத்துலேருந்து. அந்த 3 பேரும் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு இருந்த இழப்பு ராசா. ஏனெண்டா அங்கே கதைக்கோணுமே ஏதாவது அங்கே இதையும் சொல்கிறேன் வடிவா போடுங்கோ. அங்கே நம்ம எங்களோட தமிழாக்கள் நிற்கிறேன், நான் உண்டு, ஸ்ரீதரன் ஐயா உண்டு, கஜேந்திரகுமார் ஐயா உண்டு, சரிதானே? என்ன தவிர மிச்சம் 2 பேருக்கும் ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது வந்து கஜேந்திரகுமார் ஐயாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற பாராளுமன்றத்தோடையோ அங்கே இருக்கிற உறுப்பினர்களோடையோ ஒத்தி செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா கதைச்சு போடுறதுக்குரிய பக்குவம் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அதுக்கு இவர் வேண்டாம் ப்ரைவேட் கேஸுகளை போடட்டும், அதான் உண்மை. உதாரணத்துக்கு அன்றைக்கு பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்னு சொல்றது பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மீட்டிங். அதாவது வந்து எல்லா கட்சி தலைவர்களும் பிரதமரும் பேச்சாளரும் மற்றது அவருடைய லீடர் ஆஃப் the ஹவுஸும் அடுத்தது வந்து அவருடைய பாராளுமன்ற சபாநாயகரும் இருந்து பாராளுமன்றத்தில் அடுத்து என்னென்ன செய்ய போகிறோம்ன்ற எடுக்கிற பெரிய ஒரு மீட்டிங்கில் எனக்கு போக சான்ஸ் வச்சிருக்கேன். நான் சுயேட்சை குழுன்ற தலைவர். இப்போ அங்கே போய்க்குள்ள அவ்வளோ பேரும் ஒத்தி செஞ்ச ஒரு விஷயங்கள் கதைக்கல எங்கண்ட ஆக்கள் மட்டும் குதர்க்கமாக கதைக்கிறது. உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற 70-80 வீதமான ஆக்கள் ஒரு நல்ல ஒரு யூனிட்டியோட அங்கே அடிபட்டு பிரியோசனம் இல்லை ராசா. அங்கே எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா தான் நாட்டுக்கு நல்ல ஒன்று வரும். அதுக்கான எங்களுக்கு பிள்ளையான முடிவுகளுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது நாங்கள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் செய்யக்கலையும் குதர்க்கமாக கதைக்கிறது. அவ்வளவு பேரும் இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம், அவர்களோட சிங்களத்தில் கதைக்கிறதே இல்லை, இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம். எங்கண்டார்கள் அப்ப நான் என்ன சொல்றேன்டா, எங்களுடைய வடக்கே கிழக்கிலே என்ற பாஞ்சு படாரண்டு மக்கெடுத்து போடுவாங்க. அப்புறம் அது ஒரு கேவலமான வேலை. அப்போ இப்போ நாங்கள் இவ்வளோ பேரும் தமிழில் காய்ச்சி கொண்டு நான் மட்டும் சிங்களத்தில் காய்ச்சி கொண்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அவங்களுக்கு என்னென்னா முழு தமிழரையும் எதிர்ப்ப அங்கே இருக்க சிங்களாக்களுக்கு முழு தமிழரையும் ஒரு ஒரு இதில் அப்படி ஒரு ஃபீலிங் வந்து வரும். அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக ஹை லெவலில் இருந்தால் தான், ப்ரொஃபஷனலாக தானே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நாங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்து காட்டுறோம். படியரோட நிற்கணும்னா படியரோட இருந்து காட்டுறோம், எனக்கு தெரியும். நாங்களும் ஒரு ஹை லெவலில் இருந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ல இருந்து கதை கேட்கல தானே நாங்கள் கதைக்கிறது கேட்பினோம் ராசா. அங்கேயும் போயிருந்து கொண்டு வெளியில நான் பம்பலா கதைக்கிறது, அங்கே ப்ரொஃபஷனலாக கதைக்கிறது, அவ அங்கே பம்பலா கதைக்கிறது, இங்கே வந்து பெரிய ப்ரொஃபஷனல் மாதிரி காய்ச்சி கொட்டுறது, எங்களுடைய தமிழ் ஈழத்தை, எங்களுடைய தலைவரை, எங்களுடைய என்று காய்ச்சி கொட்டுறது. அங்கே கேண்டீனில் சாப்பிட வரதும் இல்லை, மற்றவனோட இருந்து கதைக்கிறதும் இல்லை, மற்ற எம்பி. ஆனால் முடிஞ்சே போய்க்க பார்த்தேன்னா, அம்மா உங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா தருவீங்களே என்னங்கிற சிறுதரன் ஐயா போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர்கிட்ட. ஏன்? தங்களுடைய பர்சனல் தேவைக்காண்டி, மக்களுடைய தேவைக்காண்டி இல்லை. அது நான் நினைக்கிறேன் பெரிய பெரிய இழப்பு. என்பிபியை இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு 3 பேரை, இவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையா இருக்கட்டும், யாராவது ஒரு அல்லது gowshalya, மயூரன், இப்படி ஒரு 5 பேரை அனுப்பியிருந்தீங்கன்னா துணிஞ்சு தூள நெஞ்ச தூக்கிக்கொண்டு இருப்போம். இப்போ தனிக்கட்டை அணிக்க வேண்டி கிடக்கு. எல்லா விஷயத்தையும் அவையோட ஒத்து அவைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி நான் ஒரு ஒன்று ரெண்டு கொடுத்தேன். நான் கையோத்தி கேம்பஸுக்கு போயிலன்னு சொல்லி செக்ரட்டரி ஜெனரலுக்கே கொடுத்தேன். உங்களுக்கு சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், අතවසල කැම්පස් ගියනේ අපි ඔය මෝඩ කතා කියන්න එපාன்னு நீட்டாக கொடுத்தேன் நான். அப்படியே நான் இன்னொரு ரெண்டும் கொடுத்தேன். நான் எங்களோட மாவீரத்தின் கதை கேட்கல, அதுவும் கொடுத்தேன் நான். அது மீடியாவில் விடையில அது நான் கொடுத்தேன். நான் வடிவ கிளியராக விளங்கக்கூடிய மாதிரி என்ன அந்த எதிர்கட்சி கதைகள் இருந்தது, அதுக்கும் கொடுத்தேன். அந்த ரெண்டு மீடியாவில் விடையில இந்த வந்து தான் மீடியாவில் விட்டுருக்கோம். கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும். அடுத்தடுத்த மாகாண சபை தேர்தலில் என்பிபிக்கு போட போறீங்களா அல்லது தமிழ் எனக்கு வேண்டாம், யாராவது தமிழனுக்கு போட சொல்லுவோம், அவ்வளோதான். எந்த வேண்டாம். நாங்கள் அங்கே போய் ஒரு ஒரு இது நாங்கள் எங்களை யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கோம் நிற்கணும். அப்போ இங்கே இவர் ஸ்ரீதரன் ஐயா இருந்து பக்கத்துல இருந்து சொல்றார், நாங்கள் மைக் எடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து, அவருக்கும் ஒரு சீட்டான போய் எனக்கும் ஒரு சீட்டான். அங்கே போய் அது கதைக்க தேவையில்லை ராசா. அங்கே போய் கதைச்சே நான் இந்த பெருசாக கதைக்குது, அப்போ அப்படி சரி இந்த பயங்கரமாக கதைக்க போட்டு போய் அங்கே போட்டால் ஹரணிட்டு போய் madam can I have your phone number please வேண்டி நிற்கிறார். தேவையா ராசா? தேவை. அங்கே இங்கே தானடா உண்மையாக தமிழர் 23,000 தமிழர் மாற்றப்படுறான். கிளிநொச்சியில் 23,000 ஓட் விழுந்தோ அவ்வளவு தமிழருக்கும் ஒன்றுமே நடக்க போகிறேன். நான் ஷுவராக சொல்லுவேன், ஒன்றுமே நடக்க போகிறேன். ஆனால் இந்த chavacheri கோல்டாக மாறும், தங்கமாக மாறும், இல்லை உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். சாவச்சேரியை நான் பார்த்துக்கொள்வேன். அது
ஆ சார், அந்த விமர்சனங்கள் எல்லாம் தகர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான்.
ஓ அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் ராசா.
ஆ
அப்போ கேஸுக்கு போனால் பிறகு இவருக்கு கேஸுக்கு உள்ளே போயிட்டாருன்னு கதைக்கிற அதே ஒரு 200 பேர் தான்.
ம்
கேஸுக்கு போயிலேண்டா இவருக்கு நீதிமன்றத்தை மதிக்க தெரியாதாண்டு கமெண்ட் அடிப்பாங்க.
ம்
நீதிமன்றத்துக்கு போனால் இவருக்கு மக்கள்கிட்ட வர தெரியாது. நவான்னு அதையும் போடுங்கோ. நேற்று எடுத்து கதைச்சேன், சரியான கவலை. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். புதுசாக ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் போயிருக்கிறாங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏதோ விரும்பி அவே இந்த யூடியூப் அவே விரும்பினா எழுதலாம். இப்போ உங்களை ரெண்டு பேரும் யூடியூப் இல்லைன்றோன்னா எனக்கு தான் கவலைப்பட்டது. ஏன்னா அது எந்த படியால் ரெண்டு பேரும் யூடியூப்பை தூக்கிட்டாங்கன்ற என்ற கவலை வந்தது. திருப்பி அதையும் சொல்கிறேன், யார் புரளியூர் ரமணனும் மற்றதாரு வன்னிவாகை அந்த ரெண்டு மூணு லிங்க் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். இதை பார்க்குறாக்கள் மெட்டாக்களும் விளங்கி கொள்ளணும். நீங்கள் இதை போடுங்கடாப்பா. அவங்க ரெண்டு பேர்ட்ட ஃபேஸ்புக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நான் ஃபேஸ்புக் போட்டு இது
Channel, YouTube channel,
YouTube
YouTube Channel என்ன அந்த லிங்க் ரெண்டும் என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன்.
YouTube channel.
எந்த லிங்க் போட்டு ரெண்டாவது வீடியோட 6500 சப்ஸ்கிரைபர் வந்து அப்படியே கிடக்குது. உங்கள் ரெண்டு பேரும் திருப்பி வந்துடும், பழைய நிலைமையோட கூட வந்துடும் நினைக்கிறேன். சரி, ஒரு எனக்கு புரியும்.
thanks
வேற என்ன சார்?
டாக்டர், என்னன்னு சொன்னால் இப்போ
ஓ
நீங்கள் கேட்கணும், உங்களோட தான் கேள்வி வந்திருந்தது.
சுயேட்சையிலான இந்த
நீங்க அந்த கட்சியை பதிகிறது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா?
ஓ இல்லை, அதான் அடுத்த பெரிய டார்கெட். இப்போ கட்சி சுயேட்சை நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுதுவோம். கான்ஸ்டியூஷன் வந்து சரியான ரிஸ்ட்ரிக்ஷனாக தான் இருக்கும். அதாவது வந்து இப்போ தண்ணி பப்ளிக்ல இருந்து தண்ணி அடிக்க இயலாது, பொம்பளை பிரச்சனை வந்தால் கட்சியிலேருந்து தூக்குவோம், அப்படி ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் கான்ஸ்டியூஷன் எழுதுவேன். அதை எழுதி விரும்பினாக்கள் வரலாம், வராதாக்கள் அந்த சின்ன சின்ன கட்சியில் போய் சேர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு சொன்ன நம்புறேன்டா நம்மங்கோ தென்னிலங்கையில் இருக்கிற தோத்த அவ்வளோ கட்சியும் என்ன கேச்சு கொண்டிருக்கணும். எந்த தலைமையில வந்து சிங்கள எல்லாருமா சேர்ந்து கட்சி அமைப்பு வந்து நான் அவையோட நெகோசியேட் பண்ணி கொண்டிருக்கணும். அது தமிழ் கட்சியாக இருக்கக்கூடாது, முஸ்லீம் சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து நினைக்கிறோம். ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக இருப்போம், பார்ப்போம்.
சார், முஸ்லீமாக்களே முனைச்சிக் கொள்ளுங்க உங்களுக்கு.
ஓ எல்லாரும் சேர்ந்து அப்போ முஸ்லீமாக்கள், தமிழாக்கள், என்னோட சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து சிங்களீஸில் ஒரு கொஞ்சம் நல்ல ஃபேமஸ் ஆனாக்கள் இந்த மாதிரி ஒரு சீட்டும் கிடைக்கல. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறோம், அண்ணா வாங்கோ கதைப்போம் சொல்லி. அப்போ நான் ஃபர்ஸ்ட்டாக கான்ஸ்டியூஷன் எழுதணும், எழுதி போட்டு அவர்கிட்ட கொடுப்பேன், விரும்பினா வாங்குவோம். அது பெரிய பிரச்சனை இல்லை தானே எங்களுக்கு. இல்லை கான்ஸ்டியூஷன் எழுதாம அவை சேர்த்துட்டோம்டா அதுக்கு பிறகு நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுத சொல்லிங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி சேர்ந்துட்டோம். ஸோ எங்களுக்கு சார்பாக எழுதுங்க உண்டு. முதலாவது ஜாப்பு கட்சி இந்த ஜாப் எழுதி போட்டு அது செய்யும்
அடுத்த டாக்டர், வடமாகாண சபை தேர்தல் வரப்போகுது.
வராது. அடுத்தது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல். அந்த பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்கில் டிசைட் பண்ணாங்க.
உள்ளூராட்சி அமர்வு உள்ளூராட்சி தேர்தல் வருமாயின் அதுக்கு நீங்கள் கட்சியா இறங்குவீங்களா இல்ல சுயேட்சையா இறங்க போறீங்க?
கட்சி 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 அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை நான் நினைக்கிறேன்.
கட்சியா இறங்க போறீங்க. அப்படி கட்சியா இறங்கும் பட்சத்துல நீங்கள் வட்டார ரீதியில உங்களுடைய தெரிவுகள் எப்படி இருக்கும்? அது சம்பந்தமாக கொஞ்சம் விளக்க சொல்ல முடியும்.
சரி, சரியான இதாக இருக்கும். அதாவது வந்து சரியான ஓப்பனாக இருக்கும். தெரியும் தானே, நான் இந்த பாராளுமன்றத்தில் நிற்கிறேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே மறைக்கிறேன் ஒருத்தருக்கு. பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் அடிச்சிருக்கு. இப்போ ஏதோ 5 லட்சம் கிடக்குது பிஓசியில். இப்போ ஒரு போன கிழமையால் வந்ததில் எல்லாமே ஓப்பனாக இருக்கும். அப்போ பிஓசி மேனேஜர் அடிச்சு கேட்டேன், அண்ணன் ஒரு லோனோட வேணும் வீடு கட்டணும் மட்டும் உங்கள்கிட்ட தான் 20 கோடி வேணும். அண்ணன் லூசு காயக்காங்கோ கொண்டு பேரன் 5 லட்சம் கிடக்கு இந்த chavacheri பிஓசி மேனேஜர்கிட்ட.
இல்லை, இந்த கதை போய்கொண்டான் இருக்கு. சாவகச்சேரியில் வந்து 20 கோடி ரூபா கதை போய்கொண்டிருக்கு.
ஓ 20 கோடி இருந்தாடா அண்ணன் கிரிப்பை பாருங்க, இங்கே கிரிப்பில் இருந்தா இந்த பேரில் எடுத்து தாங்க நானே வீடு கட்டுறேன். 1.5 கோடி லோன் போட்டு வீட்டில் யாழ்ப்பாணத்தில் வீடு இல்லை தானே வீடு கட்டுறதே கேட்டுனா தாரண்டவர் தர்ற இல்லையா எனக்கு தெரியாது. அந்த கட்சி இதை பார்ப்போம். அப்படி வட்டாரம் என்று பார்க்க கேட்போம். அந்த இடத்துல ஒரு மீட்டிங் கொண்டு வச்சு சகல பேரையும் வர சொல்லி அதில் ஓட்டிங் வைப்போம். நீங்கள் அதாவது யார் யார் உள்ளூராட்சி கேட்க போறீங்களோ அவ்வளோ பேர் லிஸ்ட் டைம் எடுத்துட்டு அவைக்கும் ஓட் பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வேற ஒரு ஆளுக்கு ஓட் பண்ணலாம்ட்டு அதுலேயே ஓட்டிங் போட்டு அதுலேயே ஒரு 20 பேர் எடுப்போம். ரெண்டா எனக்கு தெரிஞ்சாலும் வருமானம், உங்களுக்கு தெரிஞ்சாலும் வருமானம், சனத்துக்கு கூட அதான் ஜனநாயகம். சனத்துக்கு கூட யாரை பிடிக்குதோ போவோம். அந்த மீட்டிங்கில் நான் நினைக்க முடியும் 300-400 பேர் வருவினம் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்கள். அதில் ஒரு 40, 50, 60 பேர் தாங்களும் வரப்போகிறோம்ட்டு இது போடுவினம். அப்போ அவ அதில் செலக்ட் பண்ணி வரைக்குள்ள சரிதானே, யாருக்கு கூட ஓட் வருதோ அவர் உள்ளூராட்சி சபைக்கு போவார். ஆனால் அவருக்கு கட்சியில் சரியான இறுக்கம் இருக்கும். காசு அடிச்ச ரோட்டு 2.5 அடி குறைஞ்சிட்டு அவர் ஜெயிலுக்குள்ளேயும் போவார். அப்படி தான் எழுதுவேன். டோட்டல் அரடியை காணிலண்டா அந்த அரடியை கட்டி முடிக்கும் வரைக்கும் அவர் ஜெயிலுக்குலாம் இருப்பார். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதோட காசு பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்துக்குமே வழக்கு போடப்படும். அதுக்கு ஓமண்டு சைன் பண்ணி தானே போய் வருவினம். அது லீகல் தானே. அப்போ உள்ளூராட்சி சபையில் ஏதோ தெரிஞ்ச ஆளுக்கு கண்ட்ராக்ட் கொடுத்தான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணப்பட்டோம் வாய்ஸ் ரெக்கார்டிங்கோட கட்சியால் வழக்கு போடுவோம். வழக்கு போடுறது உங்கள் கார் கால் இருக்குது தெரியும் தானே. வழக்கு போட்டு நேரே வேறு நடக்கும். நேராக அவருக்கு களவெடுத்த காசும் போய் கட்சிக்கு அவமதிப்பு ஏற்படுத்தினாண்டு வழக்களும் விழுந்து வழக்களும் விழுந்து விரும்பினா வரலாம், வரும்படி வராங்க.
அடுத்த டாக்டர், இப்ப சாதாரணமாக அந்த இப்ப நடந்து முடிந்த தேர்தலுக்கு முதல் ஒரு சாதாரண டாக்டர் ramanathan aruchchuna ராமநாதனாக தான் இருந்தீங்க. இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக போயிட்டீங்க. ஆனால் கவர்மெண்டால் அரச தரப்பிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஏதாவது பாதுகாப்பு தரப்பின ஏதாவது உங்களுக்கு தர்ற அந்த மாதிரி அப்படி?
அப்போ அந்த முதலாவது சஜித் இந்த கதிரையில் இருந்த உடனே தென் இலங்கையே எனக்கு எதிராக தான் இருந்தது, பெட்ரோலோடு அடிக்கலாம் தான் இருந்தது. பட் அதுக்கு பிறகு திறனவுக்கும் ஹிருவுக்கும் போய் இன்டர்வியூ கொடுத்தேன். அதையும் கட் பண்ணி போட்டா பிறகும் அதே இதெல்லாம் எல்லாரும் நின்ற என்னோட. இப்போ நம்புற நமக்கோ பார்லிமெண்ட்ல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி பேர் என்னோட செல்ஃபி எடுக்கணும் மட்டும் ஒவ்வொரு முறை படி டாக்டர் ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபின்னு பின்னால் வரையணும். ஏனெண்டா அவைக்கு தெரியும், இப்போ தான் சிங்களவருக்கு தெரியும், அந்த சிங்கள வீடியோஸ் எல்லாம் இருக்க எடுத்து பாருங்க தெரியும். நாங்கள் பிள்ளை விடையில தமிழரும் பிள்ளை விடையில நாங்கள் இப்போ சொல்லி அவர் சொல்லிக்கான் தேசிய தலைவர் எங்களை தெய்வம் ஐயா, அது நான் சொல்றேன்டா இப்போ மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் அதுக்காண்டி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதுக்காண்டி நான் போய் சொல்ல மாட்டேன். இது உண்மையாக தான் சொல்ல போகிறோம். விரும்பினா விரும்புங்க, விரும்பாட்டி விரும்பாவிடுங்க. ஆனால் அவங்களுக்குமே அது தெரியும். அவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஆள் தலைவராக வச்சிருக்காங்க. ரோகண வீர விஜய் வீரவை ஒரு ஆள் தலைவர் தான் சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனால் ஒரு ஆள் அரசாங்கம் வந்து என்ன செஞ்சது, அவ வந்து தீவிரவாதி என்று முத்திர ஊத்தி பிடிச்சி உள்ளுக்குள்ள போட்டு சுட்டுச்சா கொண்டது. அது அவையே சொல்லினோம், சிங்கள மீடியாவில் இருக்கிற யூடியூபே சொல்லினோம், ஆர் ஆற கும்பிடுறன்றது அவை வேண்டிய விருப்பம். நாங்கள் அதை தடுக்க இயலான்னு கிளியராக சொல்லியிருக்கோம். சரிதானே? தலைவனை நான் ரெண்டைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். பாராளுமன்றத்திலையும் அது வெளியால வராம முடக்கி போட்டாங்க, அது வந்தா பிரச்சனையா போயிருந்தானே. பாராளுமன்றத்திலையும் கடைசி நேரம் சொன்னான், இவ்வளவு காலமுமே நாங்கள் எங்களுடைய உயிர் நீத்த உறவுகளை பயந்து பயந்து தான் கொண்டாடினாங்கள். இந்த முறை பயம் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் கொண்டாட விட்டதுக்கு நன்றி. என்னுடைய அப்பா இன்க்ளூடிங் நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்லி பாராளுமன்றம் சொன்னான். ஒரு எம்பி தமிழ் எம்பியை சொல்ல சொல்லுவா மேல்மண்ட பாராளுமன்றத்தில் ஒரு எம்பியை சிறிதரன்ட்ட கயந்திரம் மேல்ட்ட இங்கே வெளியில வந்து குளறி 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 வெளிநாட்டுக்காரோட காய்க்கணும் இல்லை பாராளுமன்றத்தில் ரயில் மண்ட சொல்ல சொல்றா ஒருத்தர் ஒருத்தருமே சொல்ல போறோம். அதான் எங்க டாக்டர் குணம் என்னடா, இங்க தமிழனுக்கு கொண்ட கதைக்கிறது, அங்க பார்லிமெண்ட்ல கொண்ட கதைக்கிறது. நான் இங்கேயும் பிளவடையில நிக்க இல்லை, அங்கேயும் பிளவடையில. அங்கே சிங்களீஸ் அவ்வளவு விருப்பம் இல்லை. நம்புறேன்டா நம்புறாசா. இப்ப எல்லாம் நான் பார்லிமெண்ட்டுக்குள்ள போய்க்கல பயம் என்னென்றால் பிடிச்சி பிடிச்சி செல்ஃபி எடுப்பான். அங்க இருக்க போலீஸ்காரன் செல்ஃபி எடுப்பான், அங்க இருக்க வேலையாக்கள் எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களை நான் நம்புறாங்க. எனக்கு அது பெரிய வெற்றி. நான் தெரியாம.